அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். Imran Khan எங்கே என்ற கேள்வி பாகிஸ்தானில் பதற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. முன்னாள் பிரதமர் Imran Khan கொல்லப்பட்டதாக தகவல் பரவி வருவதால் பாகிஸ்தானில் பதற்றம் நிலவுகிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் முகிலன். முகிலன், விவரங்கள்.
பாலா, இந்த செய்தியானது முதலில் ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளிவந்திருக்கிறது. ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய சில செய்தி நிறுவனங்கள், அதாவது அடிலா சிறையில் இருக்கக்கூடிய Imran Khan கொல்லப்பட்டிருப்பதாக தகவலை வெளியிட்டது. இதைத் தொடர்ந்து ஒரு பதட்டமான சூழ்நிலையும் ஏற்பட்டது. மிக முக்கியமாக அடிலா சிறையில் இருக்கக்கூடிய இம்ரான் கானை காண்பதற்காக அவரது சகோதரிகள் அந்த சிறைக்கு செல்கின்றனர். அந்த சிறைக்குள் அவர்கள் அனுமதிக்கப்படவில்லை. அதைத் தொடர்ந்து அங்கு அவர்கள் தாக்கப்பட்டதாக ஒரு தகவலையும் வெளியிட்டனர். இதைத் தொடர்ந்து இந்த தகவலானது வெளியானது. அதாவது அடிலா சிறையில் இருக்கக்கூடிய இம்ரான் கானை காண அனுமதிப்பதற்கான காரணம் அவர் அங்கு கொல்லப்பட்டிருப்பதாக தகவல் வெளியானது. அவர்கள் அதாவது இம்ரான் கானின் சகோதரிகளும் தாங்கள் கடுமையான தாக்கப்பட்டிருப்பதாகவும் Imran Khan நலமுடன் இருந்தால் ஏன் தாங்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு தாக்கப்பட்டனர் என்றும் ஒரு கேள்வியும் அவர்கள் எழுப்பியிருக்கின்றனர். ஆனால் இதுவரை அதாவது பாகிஸ்தான் அரசிடமிருந்து அதிகாரப்பூர்வமாக எந்த தகவலும் தற்போது வரை இல்லை. அதாவது Imran Khan நலமுடன் இருக்கிறார், இது முற்றும் வதந்தி என்று பாகிஸ்தான் அரசு தற்போது தெளிவுபடுத்தியிருக்கிறது. இருந்த போதும் ஆயிரக்கணக்கானோர் அந்த ராவல்பிண்டியில் இருக்கக்கூடிய அந்த அடிலா சிறையில் முன்பு குழுமி இருக்கின்றன. இது தொடர்பாக இனி பாகிஸ்தான் அரசு அதிகாரப்பூர்வமாக ஏதேனும் தகவலை வெளியிட்டால்தான் அடுத்த கட்டம் என்ன என்பது தெரிய வரும். ஆனால் தற்போது வரை Imran Khan சிறையில் இருக்கக்கூடிய Imran Khan கடுமையாக தாக்கப்பட்டு அவர் அங்கு கொல்லப்பட்டிருப்பதாக இம்ரான் கானின் சகோதரிகள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றன. பாலா,
விவரங்களுக்கு நன்றி முகிலன்.